வணக்கம் friends, welcome back to my channel. நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்த வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பல விதமான போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா interview மூலமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் கரெக்டாக ஃபில் பண்ணி சென்ட் பண்ணணும். ஸோ அது மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் லெட்டர் வந்து வீட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய டேட் அன்றைக்கி நீங்கள் interview அட்டன் பண்ணால் போதும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணிக்கிற லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் 17க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ இதுக்கு 38 district people male and female யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். So interest and eligible candidates வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான அரசு பணினால ஸோ கண்டிப்பாக வந்து ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து 18 இயர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் வந்து 35 இயர்ஸ் இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து நவம்பர் 17 5:45 PMக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண முடியும், ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு அவங்க சொல்லிக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் கூடவே எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு அவங்க சொல்லிக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நவம்பர் 17 5:45 PMக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கணினி ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா கணினி இயக்குபவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். ப்ளஸ் நீங்கள் வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் வந்து டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா மின் பணியாளர், அதுக்கு வந்து நீங்கள் ஐடி எலக்ட்ரிஷியன் வந்து முடிச்சிருக்கணும். ஸோ அதுக்கான சான்றிதழுமே வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சகர். ஸோ அர்ச்சகருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் மொழியில் வந்து எழுதவும் படிக்கவும் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஏதோ ஒரு அரசு நிறுவனத்தில் அப்படின்னா ஏதோ ஒரு நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த துறை சார்ந்த சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓதுவாருக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுதி படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு தொடர்புடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா துறையில் வந்து 3 ஆண்டு வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சுயம்பாகிக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வந்து நைவேத்தியம் மற்றும் பிரசாதம் வந்து தயார் செய்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் பூஜை மற்றும் சடங்குகளை பற்றி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேலக்குழுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து இசைப்பள்ளியில் வந்து சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பகல் காவலருக்கு இரவு காவலருக்குமே தமிழில் வந்து நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் தகுதி, அதாவது நல்லா ஃபிட்டாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துப்புரவாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது 9 விதமான போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கணினி இயக்குபவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 13,200 ரூபாயிலேருந்து 41,800 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க சேலரி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மின் பணியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 12,600லேருந்து மேக்ஸிமம் வந்து 39,900 வந்து சொல்லியிருக்காங்க. அர்ச்சகருக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 13,200லேருந்து மேக்ஸிமம் வந்து 41,800 சொல்லியிருக்காங்க. ஓதுவாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 12,600லேருந்து மேக்ஸிமம் வந்து 39,900 சொல்லியிருக்காங்க. அதேமாரி சுயம்பாக்கிக்கு வந்து பார்த்திங்கன்னா 13,200லேருந்து மேக்ஸிமம் வந்து 41,800 சொல்லியிருக்காங்க. அதேமாரி மேழக்குழுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,300லேருந்து மேக்ஸிமம் வந்து 48,700 சொல்லியிருக்காங்க. பகல் காவலருக்குமே இரவு காவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா 11,600லேருந்து மேக்ஸிமம் வந்து 36,800 சொல்லியிருக்காங்க. துப்புரவாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10,000லேருந்து 31,500 வந்து மேக்ஸிமம் சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங் ஏற்ற மாதிரி வந்து சேலரி வந்து டிஃபர் ஆகும். ஸோ நீங்கள் வந்து மினிமம் வந்து 18 இயர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் வந்து 35 இயர்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து நீங்கள் உங்களோட recent passport size photo paste பண்ணிவிட்டு அது மேலே வந்து உங்களோட சிக்னேச்சர் போட்டிருக்கணும். ஸோ உங்களோட நேம், வீட்டு அட்ரஸ், உங்களோட கல்வி தகுதி, அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்கள் ஏஜு, அப்புறம் உங்களோட கேஸ்ட்டு, ரிலீஜியன், அதுக்கப்புறம் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்ஸு, அதுக்கப்புறம் உங்களோட mobile number, so active mobile number கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் காவல்துறை சான்று வந்து கூட வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன அட்டாச் பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ அதுவுமே இல்லாமல் உங்களோட சைன் வந்து போடணும். ஸோ கண்டிப்பாக வந்து டேட் அண்ட் ப்ளேஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து கூட அட்டாச் பண்ணணும் பார்த்திங்கன்னா உங்களோட கல்வி தகுதிக்கான ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்து ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் ப்ரியாரிட்டி இருந்து அதுக்கான ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு ஜெராக்ஸு, எம்ப்ளாய்மெண்ட் பதிவு பண்ணி அதுக்கான ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும். என்ன அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா செயல் அலுவலகர் அருள்மிகு சித்தி புத்தி விநாயகர் மற்றும் சுந்தரேச திருக்கோயில், ராயப்பேட்டை, சென்னை 14. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லிக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்புறம் வந்து எல்லாமே வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அவங்க சொல்லிக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்ப் என்வலப் கவரில் வந்து பார்த்திங்கன்னா 25 ருபீஸ் ஸ்டாம்ப் வந்து பேஸ்ட் பண்ணி சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து மினிமம் வந்து 18லேருந்து மேக்ஸிமம் வந்து 35 இயர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழில் கண்டிப்பாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்து ரிலீஜன் வந்து சார்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து தப்பாக ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து கால் லெட்டர் வந்து வீட்டுக்கு சென்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ கால் லெட்டர் வந்து interview டேட்ன்றது என்னைக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணி அமைச்சிருப்பாங்க. ஸோ கரெக்டாக அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து கரெக்டாக வந்து சென்ட் பண்ணுங்கள்.
ஸோ உங்களுக்கு இந்த இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் அண்ட் எலிஜிபிளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ interview மூலமாக தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ எக்ஸாம் எதுவும் கிடையாது, அப்ளிகேஷன் ஃபீஸும் எதுவும் கிடையாது. ஸோ மேல் அண்ட் ஃபீமேல் வந்து யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கடைசி டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நீங்கள் சீக்கிரமாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.